வணக்கம். விருச்சக ராசி அனுச நட்சத்திரம் சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025 சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்றதும் கிரக நிலைகள் சரியில்லை, மிக கவனமாக இருக்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் ஒருவருடைய நட்சத்திரத்திற்கு சனி பகவான் மட்டும் பல வகையான நற்பலன்களோ கெடு பலன்களோ தந்துவிட முடியாது. அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியிலிருந்து 5ஆம் பாவத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமருவது என்பது நற்பலன்களும் பெரிதளவு இல்லை, கெடு பலன்களும் இல்லை. சமமான பலன்களைத்தான் தருவார் சனி பகவான். பின்பு எதற்காக கிரக நிலை சரியில்லை, மிக கவனம் சொல்லியிருக்கீங்கன்ற ஒரு கேள்வி வரும். சனி பகவான் பெயர்ச்சி பெற்றதும் சனி பகவான் பெயர்ச்சியான 2 மாதங்களில் குரு பகவான் பெயர்ச்சி பெறுவார். குரு பகவானை பொறுத்தவரையில் இப்பொழுது 7ஆம் ராசியில் இருக்கிறார். அடுத்தது 8. 8ஆம் இடம் என்பது பெரிதளவு நற்பலன்களை செய்யாமல் பொருளில் நஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம், நம்பிக்கை துரோகம், சில வகையான பிரச்சனைகள், உடலில் சில உபாதைகள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத தன்மை, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது உங்களுக்கு எளிதில் கிடைக்காமல் சிக்கல்களை கொடுக்கின்றது. இப்படிப்பட்ட பாதகமான நிலையில் குரு பகவான் அமருவது என்பது தவறான பலன்களை கொடுத்துவிடும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் பயிற்சி பெற்ற ஒரு மாதத்தில் ராகு கேது பயிற்சியும் இருக்குது. ராகு பகவான் 4ஆம் இடத்திற்கு வருவதும் கேது பகவான் 10ஆம் இடத்திற்கு செல்லுவதும் அவ்வளவு சிறப்பான பலன்களை இருக்காது. இதில் சனி பகவான் மட்டும் மீன ராசியில் 5ஆம் ராசியில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து எவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுக்க முடியும்? தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானை 8இல் மறையும் போது ஓராண்டு உங்களால் தாங்க முடியாத அளவிற்கு கஷ்டமாக இருக்கும். தொழிலில் நஷ்டங்கள் வரும். வியாபாரத்தில் உங்களுக்கு வெற்றிகள் என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. பண பரிவர்த்தனை என்பது உங்களுடைய திருப்திக்காக இருக்காது. குடும்பத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடத்திலும் சரி, நீங்கள் எந்த முடிவுகளை எடுத்தாலும் அதில் சில கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பில் குரு பகவான் அமர்ந்து விடுவார். ஆகையால் சனி பெயர்ச்சி ஆனவுடன் ஓராண்டு என்பது உங்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும். சில கஷ்ட நஷ்டங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்று அமரும் போதே விருச்சக ராசிக்காரர்களுக்கு பெரிதளவு நன்மைகளை செய்ய மாட்டார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்கள் ராசிக்கு 3க்கும் 4க்கும் அதிபதியாக வருபவரே சனி பகவான் தான். கொடுத்து கெடுக்கின்ற கிரகமாக இருப்பார். செவ்வாயின் ராசிகள் என்று சொல்லக்கூடிய மேச ராசி, விருச்சக ராசி, இந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பெரிதளவு நற்பலன்களை செய்வதே கிடையாது, நல்ல இடத்தில் இருந்தால் கூட. ஆனால் இவரே ஏழரை சனியாகவோ அர்த்தாஷ்டம சனியாகவோ கண்டக சனியாகவோ அஷ்டம சனியாக வந்தால் மிகப்பெரிய ஒரு கஷ்டங்களும் நஷ்டங்களும் கொடுப்பார். என்னங்க இது அநியாயமாக இருக்குது? நல்ல இடத்தில் இருக்கும்போது நல்லது சரியாக செய்ய மாட்டார், கெட்ட இடத்துக்கு வரும்போது மட்டும் கெட்டதை அளவுக்கு அதிகமாக தருவாருன்னு சொல்கிறீங்களே, இப்படி ஒரு கிரகம் எங்களுக்கு மாறி இருந்து நற்பலன்களை செய்தா என்ன, செய்யாமல் போனால் என்ன என்கின்ற கேள்வி வரும். அப்படி கிடையாது. உங்கள் ராசிக்கு நட்பாகவோ சமமாகவோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ வருகின்ற கிரகங்கள் நற்பலன்களை செய்யும். உங்கள் ராசியில் பகை பெறுகின்ற கிரகமாக சனி பகவான் இருப்பதினால் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்தாலும் படிக்கு பாதியாக பலன்களை குறைத்துத்தான் தருவார். இதில் எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது. உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக நற்பலன்களை செய்கின்ற கிரகமாக குரு பகவான் வருவார். அந்த குரு பகவானே உங்களுக்கு 8ஆம் இடத்தில் மாறும்போது தான் சில கஷ்டங்கள் வரும், சில நஷ்டங்கள் வரும், சந்தோஷம் இல்லாத தன்மையாக இருக்கும். எவ்வளவு உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது குறைந்தே உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் மேலதிகாரிகளின் கோபத்துக்கு ஆளாகலாம். எப்பவோ செய்த சிறு தவறு கூட குரு பகவான் மாற்றம் பெறும்போது அது அம்பலப்படும், சில அசிங்கங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக உருவாகிவிடும். விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் சனி பயிற்சி பெற்றதும் சில மாதங்கள் பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியம். எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருப்பதை வைத்து சொல்லுவதல்ல பலன். அவர் மாறியதும் 2 மாதங்களில் குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு சென்றுவிட்டால் மிகவும் கடினமான கஷ்ட நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ஆகையால் விழிப்புடன் இருக்க வேண்டும். இதற்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வலம் வந்து வணங்கி விளக்கேற்றி வந்தால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.